அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். போரை முடிவுக்கு கொண்டு வர பேச்சுவார்த்தை உக்ரைன் அதிபர் அறிவிப்பு. சவுதி அரேபியாவில் இந்த வாரம் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்த தயாராக இருக்கின்றோம் என உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். ரஷ்யா உக்ரைன் இடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் போர் நடைபெற்று வருகின்றது. அமெரிக்க ஜனாதிபதியாக ஜோ பைடன் இருந்தபோது அவர் உக்ரைனுக்கு இராணுவ மற்றும் பாரிய அளவிலான நிதியுதவிகளை வாரி வழங்கி வந்தார். இந்த நிலையில் அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக ஜனவரியில் பதவியேற்றிய டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யா உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதில் தீவிரம் காட்டி வருகின்றார். அதேவேளையில் அமெரிக்கா உக்ரைனுக்கு வழங்கிய பல பில்லியன் டாலர்கள் மதிப்பிலான இராணுவ மற்றும் நிதியுதவிக்கு ஈடாக உக்ரைனில் உள்ள கனிம வளங்களை அமெரிக்கா எடுக்க அனுமதிக்க வேண்டும் என ட்ரம்ப் வலியுறுத்தி வருகின்றார். இதற்கு ஆரம்பத்தில் எதிர்ப்பு வெளியிட்ட உக்ரைன் பின்னர் வேறு வழியின்றி ஒப்புக்கொண்டுள்ளது. இது தொடர்பான ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவதற்காக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி இரண்டு வாரங்களுக்கு முன் அமெரிக்கா சென்றிருந்தார். அங்கு வெள்ளை மாளிகை ஓவல் அலுவலகத்தில் ஜனாதிபதி ட்ரம்ப், துணை ஜனாதிபதி வான்ஸ் ஆகியோருடன் நடத்தப்பட்ட பேச்சுவார்த்தை மோதலாக மாறியதில் கனிமவள ஒப்பந்தம் கையெழுத்தாகாமல் போனது. இதனையடுத்து உக்ரைன் அதிபர் அங்கிருந்து வெளியேறிய சூழ்நிலையில் உக்ரைனுக்கான அனைத்து இராணுவ உதவிகளையும் தற்காலிகமாக நிறுத்துவதாக ட்ரம்ப் அறிவித்தார். இந்த நிலையில் கனிமவள ஒப்பந்தம் தொடர்பாகவும் ரஷ்யாவுடன் போரை முடிவுக்கு கொண்டு வருவது தொடர்பாகவும் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அறிவித்துள்ளார். இந்த வாரம் சவுதி அரேபியாவில் பேச்சுவார்த்தை நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ரஷ்யா உக்ரைன் போர் தொடர்பான போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வரும் சூழ்நிலையில் ஜெலன்ஸ்கியின் இந்த அறிவிப்பு அந்த பேச்சுவார்த்தைகளை துரிதப்படுத்தலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அமெரிக்காவுக்கு தக்க பாடம் புகட்டுவோம், கனடாவின் புதிய பிரதமராகும் மார்க் கர்னி முதலாவது உரையில் தெரிவிப்பு. கனடாவின் புதிய பிரதமராக பதவியேற்கவிருக்கும் மார்க் கர்னி ஐம்பத்தி ஒன்பது வயது, அமெரிக்காவுக்கு நாங்கள் தக்க பாடம் புகட்டுவோம் என்று பேசியுள்ளார். கனடாவின் பிரதமராக இருந்த ஜஸ்டின் ட்ரூடோ கடந்த ஜனவரி ஏழாம் தேதி தனது பதவியை ராஜினாமா செய்தார். அவரே லிபரல் கட்சியின் தற்போதைய தலைவராகவும் பதவி வகிக்கும் சூழலில் லிபரல் கட்சியின் தலைமை பதவிக்கான போட்டியில் முன்னாள் மத்திய வங்கி தலைவரான மார்க் கர்னி வெற்றி பெற்றுள்ளார். இதனடுத்து கனடாவின் இருபத்தி நான்காவது பிரதமராகவும் லிபரல் கட்சியின் அடுத்த தலைவராகவும் மார்க் கர்னி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ஜஸ்டின் ட்ரூடோவுக்கு பின்னர் புதிய பிரதமராகவும் அக்கட்சியின் தலைவராகவும் மார்க் கர்னி விரைவில் பதவியேற்கவிருக்கின்றார். கனடா நிதிநிலைத்தன்மை வாரியத்தின் தலைவராகவும் பணியாற்றிய அனுபவம் வாய்ந்ததொரு தலைவராக அறியப்படும் மார்க் கர்னி முதலாவது உரையில் பேசியிருப்பதாவது, அமெரிக்கா தரப்பு கனடாவுக்குரிய மரியாதையை அளிக்கும் வரையில் அவர்களது நடவடிக்கைகளை பின்பற்றி அமெரிக்க பொருட்களுக்கு கூடுதல் வரி விதிக்கப்படும் என்றும் இருநாட்டு வர்த்தகத்தில் அமெரிக்கா எந்த ஒரு தவறையும் இழைக்கக்கூடாது என்றும் பகிரங்கமாக டொனால்ட் ட்ரம்புக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
ரஷ்யாவில் உளவு வேலையில் ஈடுபட்டதாக தெரிவித்து பிரிட்டன் தூதரக அதிகாரிகள் இருவரை ரஷ்யாவிலிருந்து உடனடியாக வெளியேற்ற அந்நாட்டு அரசு உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்து ரஷ்யாவின் தேசிய பாதுகாப்பு சேவை கூறியிருப்பதாவது, பிரிட்டன் தூதரக அதிகாரிகளான மேற்கண்ட இருவரும் பொய்யான தகவல்களை அளித்து தங்கள் நாட்டுக்குள் நுழைந்திருப்பதாக தெரிவித்துள்ளது. இது தற்போது தெரிய வந்ததை அடுத்து அந்த இருவரையும் அடுத்த இரு வாரங்களுக்குள் ரஷ்யாவிலிருந்து வெளியேற உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் விவகாரத்தில் பிரிட்டன் தூதரகத்திடம் விளக்கம் கேட்டு அழைப்பாணையும் அனுப்பப்பட்டுள்ளது. உக்ரைன் மீதான ரஷ்யாவின் தொடர் சண்டையில் உக்ரைனுக்கு பிரிட்டன் பக்கபலமாக துணை நிற்கும் நிலையில் ரஷ்யாவின் இந்த அதிரடி நடவடிக்கை அரசியல் நோக்கம் கொண்டதாக பார்க்கப்படுவதாக பிரித்தானிய ஊடகங்கள் குற்றம் சுமத்தியுள்ளார்கள். திடீரென முடங்கிய எக்ஸ் தளத்தால் ஸ்தம்பித்து போன பயனர்கள். எக்ஸ் வலைத்தளம் திடீரென நேற்றைய தினம் முடங்கியது. நேற்றைய தினம் மாலை மூன்று மணி அளவில் எக்ஸ் தளத்தை பயன்படுத்த முடியாத நிலை ஏற்பட்டது. எனினும் சுமார் முப்பது நிமிட இடைவெளிக்கு பின்னர் மீண்டும் எக்ஸ் வலைத்தளம் சீரானது. எக்ஸ் தளத்துக்கு போட்டியாக இருக்கும் இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் ஆகிய சமூக வலைத்தளங்கள் அவ்வப்போது முடங்கி போவதை காண முடிகின்றது. இந்த நிலையில் பிரபல சமூக வலைத்தளமான எக்ஸ் தளம் அண்மை காலங்களில் தொழில்நுட்ப கோளாறுகளாலோ அல்லது பிற காரணங்களாலோ முடங்கப்படாத நிலையில் நேற்றைய தினம் திடீரென முடங்கியுள்ளது. எக்ஸ் தளத்தின் போட்டியாளர்களான இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் ஆகிய சமூக வலைத்தளங்கள் முடங்கும் போது அதை தன்னுடைய எக்ஸ் தளத்தில் கேலியாக பதிவிடுவது எலன் மஸ்கின் வழக்கமாக இருந்தது. இந்நிலையில் எக்ஸ் தளம் முடங்கியது குறித்து எலன் மஸ்க் எந்த ஒரு விளக்கமும் தெரிவிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்தியா மட்டுமல்ல, அமெரிக்கா, பிரிட்டன் உட்பட உலகின் பல நாடுகளிலும் எக்ஸ் தளத்தை பயன்படுத்த முடியாமல் பயனர்கள் அவதிக்குள்ளானார்கள். இந்நிலையில் எக்ஸ் தளம் திடீரென முடங்க என்ன காரணம் என்பதற்கு அந்த நிறுவனம் எந்த ஒரு கருத்தையும் விளக்கத்தையும் இதுவரை அளிக்கவில்லை. உலக நாடுகளின் எதிர்ப்பை மீறி வடகொரியா அணுவாயுத கப்பலை கட்டி முடித்திருப்பது அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. அமெரிக்காவின் எச்சரிக்கையையும் மீறி வடகொரியா அணுவாயுத சோதனைகளையும் கடலில் ஏவுகணை சோதனைகளையும் நடத்தி வருவதால் வடகொரியா மீது சர்வதேச பொருளாதார தடை விதிக்கப்பட்டது. அதை மீறியும் தொடர்ந்து வடகொரியா அணுவாயுத தயாரிப்பை செய்து வருகின்றது. இந்நிலையில்தான் தற்போது வெற்றிகரமாக கட்டி முடிக்கப்பட்டுள்ள அணுவாயுத நீர்மூழ்கி கப்பலின் முன்னர் நின்று ஜனாதிபதி கிம் ஜாங் உன் போஸ்ட் கொடுக்கும் போட்டோவை வடகொரிய ஊடகங்கள் வெளியிட்டுள்ளார்கள். இந்த நீர்மூழ்கி கப்பல் ஏழாயிரம் டன் எடை கொண்டது என்றும் சுமார் பத்து ஏவுகணைகளை சுமந்து செல்லக்கூடிய ஆற்றல் பெற்றதெனவும் கூறப்படுகின்றது. தென்கொரிய தீபகற்ப கடல் பகுதியில் ஆதிக்கம் தொடர்பாக வடகொரியா தென்கொரியா இடையே தொடர் மோதல் நிலவி வரும் நிலையில் இந்த நீர்மூழ்கி கப்பலால் வடகொரியாவின் கடல் ஆதிக்கம் அதிகரிக்கலாம் என போரியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளார்கள். தென்கொரியாவுடன் இணைந்து அமெரிக்கா கூட்டு இராணுவ பயிற்சிகளை தீவிரப்படுத்தி வரும் சூழ்நிலையில் வடகொரியா அணு ஆயுத நீர்மூழ்கி கப்பல்களை உருவாக்கியிருப்பது தென்கொரியாவுக்கு மட்டுமல்ல அமெரிக்காவுக்கும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஜெர்மனி முழுவதும் விமான ஊழியர்கள் வெளிநடப்பு செய்ததால் நேற்றைய தினம் கம்பர்க் விமான நிலையத்தில் ஏறக்குறைய முன்னூறு விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. நேற்று நடைபெற்ற பாரிய பணி பகிஷ்கரிப்பு தொடர்பில் எந்த அறிவிப்பையும் ஜெர்மனியின் வர்த்தக தொழிற்சங்கமான வெர்டி விடுக்கவில்லை. காலை வேளை பத்து விமானங்கள் சென்ற பின்னர் விமான நிலைய ஊழியர்கள் வெளிநடப்பு செய்ததாக கம்பர்க் விமான நிலைய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பணி பகிஷ்கரிப்பினால் விமான நிலையத்துக்கு வருகை தரவிருந்த நூற்றி நாற்பத்தி நான்கு விமானங்களும் புறப்படவிருந்த முன்னூற்றி முப்பத்தி ஒன்பது விமானங்களும் ரத்து செய்யப்பட்டதனால் நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். நாடளாவிய ரீதியில் பணி பகிஷ்கரிப்பு திங்கட்கிழமை கடந்தும் தொடரும் எனவும் பயணிகள் பாதுகாப்பு சோதனைகளையும் பாதிக்கும் எனவும் வெர்டி தெரிவித்துள்ளது. உள்ளூர் விடுமுறை நாட்களில் பயணம் செய்ய முயற்சிக்கும் குடும்பங்களுக்கான திட்டங்களை இந்த நடவடிக்கை கடுமையாக பாதிக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எட்டு வீத சம்பள அதிகரிப்பு, அதாவது மாதத்திற்கு குறைந்தபட்சம் முன்னூற்றி ஐம்பது யூரோக்கள் மேலதிக கொடுப்பனவு, மேலதிக விடுமுறை ஆகியவற்றை கோரி ஊழியர்கள் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த கோரிக்கைகளை ஏற்க முடியாது என விமான நிறுவனங்கள் நிராகரித்துள்ளது. இந்நிலையில் பேச்சுவார்த்தைகளுக்கு இடையில் ஏற்கனவே இரண்டு சுற்று பணி பகிஷ்கரிப்புகள் நடந்துள்ளது. இந்த சர்ச்சைகளுடன் எந்த தொடர்பும் இல்லாத பல்லாயிரக்கணக்கான பயணிகள் பாதிக்கப்படுவது நியாயமற்ற செயல் என கம்பர்க் விமான நிலையத்தின் ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். ஜெர்மனியில் நீண்ட நாட்களுக்கு பின்னர் பணி பகிஷ்கரிப்பின் காரணமாக ஆயிரக்கணக்கான பயணிகள் விமானங்களில் செல்ல முடியாது விமான நிலையத்தில் நிற்கதியாக நின்ற காட்சிகள் ஜெர்மனிய ஊடகங்களில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. அமெரிக்கா மற்றும் ஹமாஸின் ரகசிய பேச்சுவார்த்தைகள் கசிந்த பின்னர் இஸ்ரேல் அமெரிக்கா இடையே முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. ஞாயிற்றுக்கிழமை பல அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய செய்திச் சேனல்களில் அமெரிக்க பணைய கைதிகள் தூதர் ஆடம் போகர் கூறிய கருத்துக்கள் நெருப்பில் எண்ணெய் ஊற்றியதைப் போல் இருப்பதாக பலரும் இஸ்ரேலில் கருத்தை தெரிவித்துள்ளார்கள். போக்லரின் கருத்துக்களால் மூத்த இஸ்ரேலிய அதிகாரிகள் பலர் கோபமடைந்ததாகவும் அமெரிக்கா இஸ்ரேலின் முகவர் அல்ல என்று அவர் கூறியது ஆச்சரியப்படுவதாகவும் டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலிய படைகள் லெபனான் சிப்பாயை சுட்டு கடத்தியதாக லெபனான் இராணுவம் குற்றம் சுமத்தியுள்ளது. லெபனான் இராணுவத்தினர் தனது வீரர்களில் ஒருவரை எல்லை நகரமான கவு ஷாபா அருகே இஸ்ரேலிய இராணுவம் சுட்டு காயப்படுத்தி இஸ்ரேலுக்குள் கொண்டு சென்றதாக கூறுகின்றது. இந்த ஆக்கிரமிப்பு இஸ்ரேலிய எதிரி குடிமக்களுக்கு எதிராக மீண்டும் மீண்டும் அதிகரித்து வரும் அத்துமீறல்களின் ஒரு பகுதியாகும் என்றும் இராணுவம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
கடந்த ஆண்டு ஹிஸ்புல்லாவுடன் எட்டப்பட்ட போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி இஸ்ரேல் லெபனானிலிருந்து முழுமையாக விலக மறுத்துவிட்டது. லெபனான் இராணுவ வீரர் ஒருவர் இஸ்ரேலிய படைகளினால் கடத்திச் செல்லப்பட்டுள்ளமை லெபனான் இராணுவம் இஸ்ரேல் படைகளிடையான மோதலை அதிகரித்துள்ளது. அணுவாயுத ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளுக்கு வருமாறு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானுக்கு விடுத்த அழைப்பை ஈரானிய சுப்ரீம் லீடர் அயதுல்லா அல் கமேனி நிராகரித்துள்ள சூழ்நிலையில் ஈரான் அமெரிக்காவுடன் ஒரு அணுவாயுத ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தைகளை நடத்தாவிட்டால் அமெரிக்கா அதை இராணுவ ரீதியில் எதிர்கொள்ளும் என டொனால்ட் ட்ரம்ப் பதிலளித்திருந்தார். இந்த நிலையில் அமெரிக்கா எங்களுடைய அணுவாயுத நிலையங்கள் மீது தாக்குதல் நடத்தினாலோ அல்லது இஸ்ரேல் மூலமாக ஒரு தாக்குதலை நடத்தினாலோ அதற்கான பதிலடிகள் மிக கடுமையான முறையில் இருக்கும் என்று மீண்டும் ஈரான் இராணுவ தளபதி எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஈரானின் அணுவாயுத நிலையங்கள் மிக கடுமையாக வான் பாதுகாப்பு சாதனங்களால் பாதுகாக்கப்பட்டிருப்பதாகவும் ஈரானின் அணுவாயுத நிலையங்களை தகர்ப்பது முடியாத காரியம் என்று தெரிவித்திருப்பதுடன் ஈரானின் அணுவாயுத நிலைகள் மீது இஸ்ரேல் அல்லது அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் இஸ்ரேல் மீதான நேரடி தாக்குதல் மட்டுமல்ல, மத்திய கிழக்கில் அமைந்திருக்கும் அனைத்து அமெரிக்க நிலைகளும் குறிவைத்து தாக்கப்படும் என்று ஈரான் இராணுவம் இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு பகிரங்கமான அறிவிப்பை எச்சரிக்கை விடுத்திருக்கின்றமை மீண்டும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அது மட்டுமல்ல, காசாவில் இஸ்ரேல் தொடர்ச்சியாக இனப்படுகொலை மற்றும் போர்க்குற்றங்களை செய்து வருவதாகவும் காசா மக்களுக்கான அனைத்து உதவிகளையும் தடுத்திருப்பது சர்வதேச மனிதாபிமான சட்டங்களுக்கு எதிரானது என ஈரான் தெரிவித்திருப்பதுடன் இவ்வாறான நடவடிக்கைகள் ஒட்டுமொத்த மத்திய கிழக்கு பிராந்தியத்தையும் பெரும் போருக்குள் இழுக்கும் செயற்பாடு என இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவேறுகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பற்றி தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.